ஒரு மலையுண்டு கையிலை மலை, சாமி மாமனுக்கு ஒரு மலையுண்டு ஏழு மலை, சாமி தம்பிக்கு ஒரு மலையுண்டு சபரிமலை. எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
சுவாமி அப்பனுக்கோர் மலையுண்டு கைலை மலை, சுவாமி மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை, சுவாமி தம்பிக்கோரு மலையுண்டு சபரிமலை. எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
சாமி அப்பனுக்கு ஒரு வாகனமாம் கால வாகனம், சாமி மாமனுக்கு ஒரு வாகனமாம் கருட வாகனம், சாமி தம்பிக்கு ஒரு வாகனமாம் புலி வாகனம். எங்கள் ஆறுமுகன் வாகனமோ மயில் வாகனம், எங்கள் ஆறுமுகன் வாகனமோ மயில் வாகனம்.
சுவாமி அப்பனுக்கோர் வாகனமம் காலை வாகனம், சுவாமி மாமனுக்கோர் வாகனமம் கருட வாகனம், சுவாமி தம்பிக்கோரு வாகனமம் புலி வாகனம். எங்கள் ஆறுமுகன் வாகனமோ மயில் வாகனம், எங்கள் ஆறுமுகன் வாகனமோ மயில் வாகனம்.
சாமி அப்பனுக்கு ஒரு நதியுண்டு கங்கா நதி, சாமி மாமனுக்கு ஒரு நதியுண்டு யமுனா நதி, சாமி தம்பிக்கு ஒரு நதியுண்டு பம்பா நதி. எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி.
சுவாமி அப்பனுக்கோர் நதியுண்டு கங்கா நதி, சுவாமி மாமனுக்கோர் நதியுண்டு யமுனா நதி, சுவாமி தம்பிக்கோரு நதியுண்டு பம்பா நதி. எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி.
சாமி அப்பனுக்கு ஒரு நோம்பு உண்டு சிவராத்திரி, சாமி மாமனுக்கு ஒரு நோம்பு உண்டு ஏகாதசி, சாமி தம்பிக்கு ஒரு நோம்பு உண்டு மகர ஜோதி. எங்கள் ஆறுமுகன் நோம்போ தைப்பூசம், எங்கள் ஆறுமுகன் நோம்போ தைப்பூசம்.
சுவாமி அப்பனுக்கோர் நோன்பு உண்டு சிவராத்திரி, சுவாமி மாமனுக்கோர் நோன்பு உண்டு ஏகாதாசி, சுவாமி தம்பிக்கோரு நோன்பு உண்டு மகர ஜோதி. எங்கள் ஆறுமுகன் நோம்போதை பூசம், எங்கள் ஆறுமுகன் நோம்போதை பூசம்.
சாமி அப்பனுக்கோர் ஆயுதமம் சூலாயுதம், சாமி மாமனுக்கோர் ஆயுதமம் சக்கராயுதம், சாமி தம்பிக்கோரு ஆயுதமம் வில்லாயுதம். எங்கள் ஆறுமுகன் ஆயுதமோ வேலாயுதம், எங்கள் ஆறுமுகன் ஆயுதமோ வேலாயுதம்.
சுவாமி அப்பனுக்கோர் ஆயுதமம் சூலாயுதம், சுவாமி மாமனுக்கோர் ஆயுதமம் சக்கராயுதம், சுவாமி தம்பிக்கோரு ஆயுதமோ வில்லாயுதம் எங்கள் ஆறுமுகன் ஆயுதமோ வேலாயுதம் எங்கள் ஆறுமுகன் ஆயுதமோ வேலாயுதம்.
சாமி அப்பனுக்கோர் ஆடையாம் புலித்தோலாம் சாமி மாமனுக்கோர் ஆடையாம் பட்டாடையாம் சாமி தம்பிக்கோரு ஆடையாம் நீலவஸ்தரோ எங்கள் ஆறுமுகன் ஆடையோ காவி வஸ்திரம் எங்கள் ஆறுமுகன் ஆடையோ காவி வஸ்திரம்.
சுவாமி அப்பனுக்கோர் ஆடையாம் புலி வஸ்திரம் சுவாமி மாமனுக்கோர் ஆடையாம் நீல வஸ்திரம் சுவாமி தம்பிக்கோரு ஆடையாம் கருப்பு வஸ்திரம் எங்கள் ஆறுமுகன் ஆடையோ காவி வஸ்திரம் எங்கள் ஆறுமுகன் ஆடையோ காவி வஸ்திரம்.
சாமி அப்பனுக்கோர் மந்திரமாம் நமச்சிவாய சாமி மாமனுக்கோர் மந்திரமாம் நாராயணா சாமி தம்பிக்கோரு மந்திரமாம் சரணமையப்பா எங்கள் ஆறுமுகன் மந்திரமோ சரவண பவ எங்கள் ஆறுமுகன் மந்திரமோ சரவண பவ.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னா.
சாமி அப்பனுக்கோர் மலையுண்டு கையிலை மலை சாமி மாமனுக்கோர் மலையுண்டு ஏழு மலை சாமி தம்பிக்கோரு மலையுண்டு சபரி மலை எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னா.
தாந்தை.
தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தையத்தையத்தோம் தை.